First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெக்சிகோ, அதாவது தென் அமெரிக்க நாடான மெக்சிகோ ஒரு பரபரப்பான ஒரு நாடு. கடந்த காலத்தில் ட்ரக் மாஃபியாஸ்லாம் இருந்த ஒரு நாடு. அந்த நாடு வந்து பல சோதனைகளையும் துன்பங்களையும் தாண்டி ஈண்டி வந்திருக்கு. அந்த நாட்டுடைய முதல் பெண் அதிபராக இருப்பவர் CLAUDIA. அந்த கிளாடியாவுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகம் உலகமே பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு சம்பவமாக அது மாறி இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அம்மையார் வந்து இப்போ அறுபத்தி மூணு வயசு ஆகுது கிளாடியாவுக்கு. இப்போ அவங்க ஃபோட்டோ போடுறேன் பாருங்கள். ஸோ இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தலைநகரில் வந்து அப்படியே மக்கள் அப்படியே சந்திச்சு, அவங்க கட்சிக்காரங்களை அப்படி சந்திச்சு அப்படியே மக்களை சந்திப்பாங்க இல்லையா? இன்னொரு தலைவர் வருவாங்க, திடீர்னு காரை விட்டு இறங்கி போய் மக்களை சந்திப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் இந்த அம்மா போய் மக்களை பார்த்துறாங்க. பெண்கள்லாம் வந்து பேசுகிறாங்க. பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் திடீர்னு ஒருத்தன் பக்கத்தில் நிற்கிறான். நிற்கிறவன் என்ன பண்ணான்னா, பொண்டாட்டியை கூட அப்படியே பிடிச்சி முத்தம் கொடுக்க மாட்டாங்க. அவன் பார்த்துக்கு அப்படியே CLAUDIA தோளில் அப்படி கையை போட்டு அப்படி இழுக்கிறான். அந்த அம்மையாருக்கு அது வரைக்கும் தெரியல. அந்த அம்மா ஏதோ யாரோ கை வைக்கிறாங்கன்னு நினச்சிட்டு இருந்துச்சு. பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க, அப்படி பேசிகிட்டு இருக்காங்க. இவன் சைடில் இருந்து அப்படி தோளில் கையை போட்டு அணைச்சி கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்துட்டான். ரொம்ப அதாவது ரொம்ப கேஷுவலாகவும் ரொம்ப பதட்டமாக டக்குன்னு கொடுத்துடணும், முத்தம் கொடுத்துடணும், இல்லை யாராவது பார்த்துருவாங்க, யாராவது பிடிச்சிருவாங்க அப்படின்ற அச்சம்லாம் அவனுக்கு கிடையாது. அவன் கேஷுவலாக ஒரு மனைவிக்கு காதலிக்கு வீட்டுக்குள்ளே இல்லை மறைவிடத்துலேயே எதுலேயோ ஒரு முத்தம் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி கேஷுவலாக தோளில் கையை போட்டு இப்படி இழுத்து முத்தம் கொடுத்துட்டான். இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளாடியாவுக்கு முக்க முத்தம் கொடுத்த விஷயத்தை எப்படி பார்க்க போகிறோம், என்ன மாதிரியான சம்பவ சூழ்நிலைகள் இந்த உலகம் முழுவதும் நிலவி கொண்டிருக்கிறது. கடந்த ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு கோயம்புத்தூரில் அந்த பிள்ளைக்கு என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். படிக்கிற பிள்ளை பதினொன்றரை மணிக்கு போய் பன்னெண்டு மணின்றாரு கமிஷனர், பதினொன்றுன்றாரு, ஒன்றரைன்றாங்க, ரெண்டு மணின்னு ஒருத்தர் சொல்கிறாரு, இப்படி சொல்கிறாங்க. அதை வந்து தீவிர பாலியல் வன்புணர்வுக்கு கொண்டு போய் புதரில் வச்சு மூணு பேர் மாறி மாறி அதை வந்து சீரழிச்சிட்டாங்க அந்த பிள்ளைய. அதை நம்ம பார்த்தோம். ஸோ அதுக்கும் கிளாடியாவுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்றதையும் நம்ம பொதுவாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த முத்தம் கொடுத்த சம்பவத்தை நான் போடுறேன். இது என்ன நீங்கள் சொன்னால் உங்களுக்கு புரியாத, அந்த காட்சியை முதல்ல பார்த்துருங்க, அதுக்கப்புறம் நம்ம தொடரலாம். பார்த்தீங்களா, இந்த சம்பவம் தான். இதை பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியுது? ஒரு நாட்டுடைய ஜனாதிபதி ஜனாதிபதி எவ்வளோ பெரிய பவர். அதனால தான் நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா கிட்டே விட மாட்டாங்க. ரோட்டுக்கு ரெண்டு சைட்லேயும் ஆளை போட்டு மோடிஜி கிட்டே கூட இப்போ பார்த்தீங்கன்னா யாரையும் விட மாட்டாங்க.
ஸோ அந்த மாதிரி வந்து என்னென்னா, ஒரு நாட்டுடைய ஜனாதிபதியை பொது இடத்துல வச்சு பகல் நேரத்தில் ஒருத்தன் எப்படி என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, போலீஸ் இருக்குன்னு அவனுக்கு தெரியும், சட்ட நடவடிக்கை எடுக்கும்னு தெரியும். திடீர்னு அவரை CLAUDIA அவர்கள், இப்போ அதிபர் அவர்களுடைய பாதுகாப்பு அதிகாரிகள் சுற்றலாம் அப்படின்றதும் அவனுக்கு தெரியும். அப்படி இருந்தும் வந்து ஒருத்தன் வந்து இந்த மாதிரி செய்கிறான் அப்படின்னா, அப்போ அவர்களுக்கு வந்து அவருடைய மனநிலை வந்து சராசரி மனநிலையில் அந்த நபர் இல்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ இந்த உலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம், ஏன் இந்த தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, மெக்சிகோவாக இருந்தாலும் சரி, யூஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, எந்த நாடாக இருந்தாலும் சரி, ஏன்னா நூறு பேர் இருக்காங்கன்னா, நூறு ஆண்கள் இருக்காங்கன்னா, இல்லை நூறு பெண்கள் இருக்காங்கன்னா, எல்லோரும் ஒரே மாதிரியான ஒரே சிந்தனையில் உள்ளவர்கள் இல்லை அப்படின்றத இது தெள்ள தெளிவாக காட்டுது. சரியா? எந்த நாடாக இருந்தாலும் அவர் அதிபராக இருந்தாலும் இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. இரண்டு கிழவிகளை, நீங்கள் கிழவினா கோவப்படுவேன், கிழவின்றது ஒரு தமிழ் சொல் தான். வயதான எண்பது வயது எழுபது வயதுக்கு மேலானவர்கள் கிழவி என்று அழைப்பதும், குமரி என்ற சின்ன பிள்ளைங்களை அழைப்பதும், பேரிளம் பெண் என்று அழைப்பதும் அந்தந்த வயதுக்கு தகுந்த மாதிரி தமிழில் உள்ள பேரில் தான் நம்ம கிழவின்னு சொல்கிறோம். ரெண்டு கிழவிகளை காதில் தோட எடுத்து கல்லுக்குவாரியில் வேலை பார்த்த கிழவியை இது பண்ணிட்டாங்க. அந்த நபரை போலீஸ் சுட்டு பிடிச்சிருக்கு, ஏதோ தீவிரவாதியை பிடிச்ச மாதிரி. அதே மாதிரி கேரளாவில் ஏன்னா ஒரு வயதான பெண்மணி, அறுபத்தி ஆறு வயது பெண்மணி கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அவங்க வந்து கவர்ச்சியாலாம் உடையலாம் அணியலை, கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க, சாரி கட்டியிருக்காங்க. அறுபத்தைந்து அறுபத்தி நாலு வயது ஆச்சு. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அந்த அம்மாவை அப்படியே முள்ளு புதரில் கடத்திட்டு போய் அந்த அம்மாவை வந்து சீரழிச்சிட்டாங்க. அவனையும் போலீஸ் சுட்டு பிடிச்சிருக்கு. ஸோ இப்படி உலகம் பூரா நடக்குது. இது இப்போ அறகுறை ட்ரெஸ்ஸு போட்டால் மட்டும்தான் நடக்குதானா இல்லை. சரி, வயசு பிள்ளைங்க பதினாறு பதினெட்டு வயசு இருபது வயசு பிள்ளைங்கள தான் இந்த மாதிரி பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. இதில் வயசு வித்தியாசம் கிடையாது, பெண் ஆண் பெண் இப்படி தான் இருக்குது. ஸோ இதுதான் வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் பின்னோக்கி பார்த்தீங்க அப்படின்னா, ப்ரொடக்டிவிட்டி மட்டும்தான் வந்து ஒரு ஒரு மனித படைப்பில் இருக்கக்கூடிய ஒரே அம்சம். ஆண் பெண் படைக்கப்பட்ட காரணம் என்னென்னா, படைக்கப்பட்டால் அவன் வளருவான், அவன் உணவுக்காக எதையா வேட்டையாடி சாப்பிடுவான், ஏதாவது ஒரு பொண்ணோட உறவு பண்ண உறவு வச்சுக்குவான், அதுக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அதுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். இப்படி தான் அந்த சந்ததிகள் வளர்ந்து இப்போ ம மனித சமூகம் வளர்ந்துகிட்டே இருக்குது. இதில் வந்து நாகரிகம் எப்போ வந்ததோ அதற்கப்புறம் தான் வந்து கோட்பாடுகள் வகுக்கப்படுது. அந்தந்த காலகட்டங்களில் வந்து ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கணும், மாமன் தாய் மாமனுக்கும் குழந்தைக்கும் உள்ள உறவு என்ன, அம்மா சித்தப்பாவுக்கும் பெரியப்பாவுக்கும் உள்ள உறவு என்ன, அத்தைக்கு உள்ள உறவு என்ன அப்படின்னு சொல்லி இந்த சமூகம் வந்து பிரிக்கப்பட, அதுவும் தமிழ் சமூகம் வந்து மிக உயரிய சமூகம். ஏன்னா இப்படி உலகம் முழுவதுமே ஒவ்வொரு ஸ்டைலில் வந்து ஒரு கோட்பாடுகளை ஒரு கட்டுப்பாடுகளை வைத்து தான் இந்த உலகம் வந்து ஒரு மாதிரியாக. இப்போ இப்போ வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர் வந்து அத்தை மகளை தான் கல்யாணம் பண்ணுவாங்க. ஏன்னா மீத சித்தி மகளாக இருந்தோம்னா இப்போ ஒரு தங்கச்சி முறை வந்துடும். இப்படின்றதெல்லாம் பல்வேறு கோணங்களில் ஆராய்ந்து நம் முன்னோர்கள் வந்து ஒரு ஒரு கட்டமைப்பை உருவாக்கியிருந்தா, இந்த சமீபத்தில் இந்த ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு அப்புறம், ஏன்னா எப்போ உலகமயமாக்கல் வந்ததோ அதுக்கப்புறம் எல்லாமே கட்டவிழ்க்கப்பட்ட ஒரு விஷயமாக மாறிவிட்டது. கட்டுப்பாடுகள் கலைந்து போயிடுச்சு. குடும்பங்கள் வந்து இதாக இல்லை. ஏன்னா பெண்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றே அவர்களுக்கு தெரியவில்லை. ப எல்லாரையும் நம்ம சொல்லலை, பலருக்கும் தெரியவில்லை. ஆண்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றும் அவருக்கும் தெரியவில்லை. ஏன்னா இளைஞர்கள் எப்படி இருக்கணும், செக்ஸ்னா என்ன, லவ்னா என்னன்றது இவர்களுக்கு தெரியல. காம இச்சைகளை அடக்கி கொள்வதற்காக தான் தோன்றித்தனமாக தெரியும் ஆண்கள் ஒரு பக்கம், வந்து பெண் சுதந்திரம் என்ற பேரில் கேவலமான எக்ஸ்போசரோட எக்ஸ்போஸ் பண்ணி தன் உடலில் உடலை காட்டி கொண்டு சுத்தக்கூடிய அந்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும். இவர்கள் ஏன் பாயிறாள்னா, இந்த தவறான வந்து எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய நபர்கள் வந்து அவங்க சேஃப்டியாக இருந்து தப்பிச்சுக்குவாங்க. ஏன்னா நம்ம அறகுறையாக இருக்கோம், நம்மளை யார் வேணாலும் எப்போ வேணாலும் எது வேணாலும் பண்ணிடலான்றதுக்காக சேஃப்டியாக இருப்பாங்க. ஆனால் யதார்த்தமாக ஒரு நியாயமாக வாழக்கூடிய ஆண் பெண்கள் வந்து அசால்ட்டாக இருப்பாங்க. ஏன்னா நம்ம நல்லா தான் இருக்கோம், நம்ம எந்த தவறும் பண்ணலையே. ஆனால் அப்படிப்பட்டவர்கள் தான் இந்த வல்லூர்கள்ட்ட சிக்கிக்கிறாங்க. ஸோ அது போக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனாதிபதி, அதுவும் தென் அமெரிக்கா நாடான ஒரு நாடு, எதுக்கு நான் அதை எடுக்கிறேன்னா நேற்று நடந்த சம்பவம் அது, அதை கம்பேர் பண்ணி தான் ஆகணும். ஒரு ஜனாதிபதி இவ்வளோ பாதுகாப்பு இருக்கவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, அப்போ அவர்கள் வந்து சராசரி மனநிலை கொண்ட மனிதர்கள் அல்ல. ஆணும் இருக்காங்க, பெண்ணும் இருக்காங்க அதில். புரியுதா? பெண்களெல்லாம் நல்லவர்கள் அப்படி தூய்மையானவர்கள்னு சொல்ல முடியாது, ஆம்பளையெல்லாம் நல்லவன் தூய்மையானவனும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அதற்கான சம்பவங்கள் உதாரணங்களோட நம்ம சொல்ல முடியும். மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திரால ஒரு பையனை ப்ரொஃபஸர் ரெண்டு பேர், அவளுக்கு ரெண்டு பேருமே இளம் பெண்கள் தான், முப்பது வயது கீழே தான் இருக்கு அவங்க ரெண்டு பேருக்கும். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா செக்ஸ் டார்ச்சர் கொடுக்குறாங்க அந்த பையனுக்கு. தன்னிடம் படிக்கக்கூடிய மாணவன், பத்தொன்பது வயது மாணவன், கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவனை செக்ஸ் டார்ச்சர் கொடுத்து நீ எங்களோட வந்து இருக்கணும் நைட்டு, நாங்கள் ரெண்டு பேருமே இருப்போம்னு சொல்லி ரெண்டு பெண் பே பேராசிரியர்கள் கிடையாது, பேராசிரியர்ன்றது வேற, லெக்சரர்ஸ், கல்லூரியில் பாடம் எடுக்கக்கூடிய இரண்டு பெண்கள் ஒரு பையனை டார்ச்சர் பண்ணி அவன் சூசைட் பண்ணியே செத்து போயிட்டான். அதனால ஆண் பெண் பாகுபாடே கிடையாது. இல்லை சைக்கோக்கள்ல, செக்ஸ் வெறியர்கள்ல, மித்த எதை எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ஆண் பெண் பாகுபாடே கிடையாது. எல் இந்த உலகத்தில் ஆந்திராவில் நடந்த சம்பவம் இது. ஏன்னா கேரளாவில் அறுபத்தைந்து வயது பெண் கோவிலுக்கு போயிட்டு தனியாக வர்றாங்க. பகலில் அவர் கடத்தப்பட்டு அவர் வந்து பாலியல் வன்கொ கொடுமை செய்யப்படுகிறார். அதற்கப்புறம் இந்த நபரை போலீஸ் சுட்டி பிடிக்குது. தமிழ்நாட்டில் ஒரு பெண் வந்து எங்கே போகிறாங்க, தமிழ்நாட்டில் நடந்த சம்பவம் மட்டும்தான் அந்த பெண்ணை குறை சொல்வது போல் இருக்கிறது. என்னன்னா, நீ எதுக்கு நைட்டு இப்போ நடராத்திரில் எதுக்கு நீ சுடுகாட்டுக்கு போகிறன்ற மாதிரி அந்த காரில் போய் பின்னாடி சீட்டில் உட்காந்துக்கிட்டு டிரைவர் சீட்டில் அந்த பையன் ஓட்டிகிட்டு போயிருக்கான். அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே பின்னாடி சீட்டுக்கு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ள விஷயத்தை நான் விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை பார்த்து விட்டு தட்டும் போது தான் அவங்க வந்து உடை கூட இல்லாமல் இருந்ததா சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் தான் கண்ணாடியை உடைச்சு அந்த பெண்ணை தூக்கிட்டு போயிருக்காங்க. ஸோ ஒரு ஜனாதிபதி தென் அமெரிக்கா நாட்டிலையும் இதுதான் நடக்குது. பாதுகாப்போடு இருக்கவங்க அந்த பெண்ணுக்கும் இந்த பிரச்சனை தான் வருது. ஒரு வயதான பெண்மணி கல்குவாரியில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கும் வேலை செய்யக்கூடிய எண்பது வயது மூதாட்டிக்கும் கிழவிக்கும் இதுதான் நடக்குது. அறுபத்தி ஐந்து வயது பெண்மணி கேரளாவில் போனவங்களுக்கு இதுதான் நடக்குது. எனவே வந்து மனிதர்கள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சமூகம் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. ஏன்னா ஒரு குடும்பம் கட்டுப்பாடு எப்படி வாழணும் எல்லாமே இந்த நம்ம சமூகம் தமிழ் சமூகம் கற்றுக் கொடு கொடுத்துருக்கிறது எல்லாமே இருக்குது. இப்போ எல்லாத்தையுமே சிதைச்சிட்டாங்க. அதை உடைத்து விட்டு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த கட்டுப்பாடுகளை உடைத்து கேட்டால் சுதந்திரன்றாங்க, பெண் சுதந்திரன்றாங்க, ஆண் சுதந்திரன்றாங்க, கட்டுப்பாடை உடைக்கிறோன்றாங்க. உடைச்சிட்டு இவர்கள் செய்வது பூராமே பார்த்தீங்கன்னா படு கேவலமான வேலைகளாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதற்கு எந்த அரசாங்கம் இருந்தாலும் சரி, நான் ஒன்றும் திமுக அரசாங்கத்தை சப்பக்கட்டு கட்டுன்னு நினைக்கிறேன். யார் இருந்தாலும் அவன் வந்து திமுக அரசாங்கத்தில் இந்த நாலு வருஷத்துல பிறந்தவன் அவன் மூணு பேரும் இந்த மூன்று நாய்களும் முப்பது வயசு ஆகுது ஒன்றுக்கு, முப்பத்தி ரெண்டு வயசு, இருபத்தேழு வயசு ஆகுது. இது ஏற்கனவே பிறந்து வளர்ந்தது தான். ஏன்னா ஜெயலலிதா ஆட்சியிலையும் இது உயிர் வாழ்ந்திருக்கு, எடப்பாடி ஆட்சியிலே இருந்திருக்கு. திருப்பி எடப்பாடி வந்தாலும் அது உயிரோடு இருக்கும். ஸோ ஆட்சியாளர்களுக்கு ஒரு பங்கு இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல வரல. அந்த அச்சம் மக்களுக்கு விட்டு போய்விடக்கூடிய அளவுக்கு அவர்கள் ஒரு மிரட்டல் இல்லாத ஒரு ஆட்சியை சப்பையாக பண்ணிக்கிட்டு இருக்கிறது ஒரு காரணம். காவல்துறை உடனடியாக பிடித்து விடுகிறது. ஆனால் நம்ம மக்களுக்கு, பொதுமக்களுக்கும் இந்த பெண்களுக்கும் இந்த புரியாத டுபாகூர்களுக்கும் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, உன்னை நீ தான் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதுதான் முதல் பாதுகாப்பு. போலீஸ் வரும், கவர்மெண்ட் வரும், திமுக அரசு வரும், ஏடிஎம்கே வரும், விஜய் வருவார், அஜித் வருவாருன்னா அடுத்து போலீஸ் வரும்ன்றல. போலீஸ் எப்போ வரும்னா உன்னை சீரழித்த பிறகு, நீ நாசமானதுக்கு பிறகு போலீஸ் வந்து அவனை பிடிக்கும். உன் வாழ்க்கை நாசம் நாசம் தானே போச்சு இல்லை, என்ன பண்ணுவ நீ? உன் வாழ்க்கை போச்சு, உன்னை யாருக்கு திருமணம் பண்ணுறது பண்ணுற பண்ணாமல் போற, உனக்கு மன ரீதியாக ஏற்பட்ட பாதிப்பை வந்து இதுலேருந்து மீட் மீட்டுறது யாரு அப்படின்றத ஒவ்வொரு இந்த டூ கே கிட்ஸ் பெண்களும் இல்லை பொதுவாக இந்த நைன்டி கிட்ஸும் இன்னும் ஆட்டம் போட்டுட்டு தான் இருக்குது. இவர்கள் எல்லாருமே ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் தங்களை பாதுகாக்கிறதும் தங்கள் பொருட்களை பாதுகாப்பதும் அவரவர்கள் முதல் பாதுகாப்பு அவர்கள் தான் கொடுக்கணும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ ஜனாதிபதிக்கு இது நடக்குது, கோயிலுக்கு போன பெண்ணுக்கு நடக்குது, குவாரியில் வேலை பார்த்த கிழவிக்கு நடக்குது, இங்கேயும் நடக்குது அங்கேயும் நடக்குதும் போது அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கொள்ளையாக இருந்தாலும் கற்பழிப்பாக இருந்தாலும் இந்த மாதிரி பாலியல் வன்புணர்வுகளாக இருந்தாலும் நீங்கள் பாதுகாப்பாக இருந்தீங்கன்னா அதுலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். இல்லைன்னா பெருசாக சிக்கி சீரழிஞ்சிருவீங்கன்றது தான் சொல்ல வரோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.